சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. புதிதாக விண்ணப்பித்தவர்களின் பட்டியலை இறுதி செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. அந்த வகையில் பஞ்சாயத்து வாரியாக கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்டோர் இப்பணியில் ஈடுபட்டு தகுதியான பெண் பயனாளிகளை கண்டறியும் கண்டறியும் பணி நடந்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு வகுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளின் அடிப்படையிலேயே இத்திட்டத்திற்கு தகுதியான பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள். எல்லா விதிமுறைகளையும் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். வருமான வரி கட்டாத குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் இத்திட்டத்தில் பயனாளிகளாக இருக்க தகுதி உடையவர்களே. ஆனால் அந்த ஒரு விதிமுறையின் அடிப்படையில் மட்டும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான பயனாளிகள் இறுதி செய்யப்படுவதில்லை. வருமான வரி கட்டாத, சொந்த பயன்பாட்டுக்கு கார் வைத்திருக்காத, ஆண்டு குடும்ப வருமானம் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் தாண்டாத குடும்ப பெண்களாக இருக்க வேண்டும். வீட்டில் யாரும் அரசு பணியில் இருக்கக்கூடாது. எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதி பதவிகளில் இருக்கக்கூடாது. இந்த விதிமுறைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். ரேஷன் கார்டில் உள்ள முகவரியில் வசிக்க வேண்டும். புதிதாக விண்ணப்பித்திருக்கும் பெண்கள் கொடுத்திருக்கும் ரேஷன் கார்டு ஆவணத்தை வைத்து ஏற்கனவே அதே குடும்பத்தை சேர்ந்த பெண் ஒருவர் மகளிர் உரிமை தொகை பெற்று கொண்டு இருக்கக்கூடாது. இதில் சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்தால் மட்டுமே இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்படுவார்கள். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.